ஆடி மாதத்தில் வரும் எல்லா கிழமைகளுமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொன்னாலும் இந்த ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமை ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில் இந்த ஒரு மந்திரத்தை ஆறு முறை நம்ம உச்சரித்தாலே போதும், கடன் குறைந்து பணம் சேருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி செவ்வாய்க்கிழமையில துர்க்கை அம்மனையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அந்த அற்புதமான ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே இந்த ஒரு மந்திரத்தை ஆறு முறை நம்ம உச்சரித்தாலே போதும், கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க அந்த கடனிலிருந்து விடுபட்டு பணம் அதிகப்படியாக சேர்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில் எந்த வழிபாடு செய்யணும், எப்படி செய்தால், எந்த மந்திரத்தை உச்சரித்தால் கடன் தீரும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விட வேண்டும். அதற்கு பிறகு பூஜை அறையில் பூஜை அறையில் உள்ள இடத்தை நல்லா தண்ணீர் விட்டு நல்லா சுத்தம் செய்த பிறகு பூஜை அறையில் உள்ள அத்தனை இறைவனின் படங்களுக்கும் மலர்களால் அலங்காரம் செய்யணும். ஏதேனும் பழங்களோ அல்லது ஒரு டம்ளர் பாலில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைக்க வேண்டும் அப்படின்னும், ஆடி செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வழிபாடு செய்தோன்னா வீட்டு சுபிக்ஷம் அடையும் அப்படின்னும், ஒரே வரியில சொல்ல போனோன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம ஜாதக கட்டத்தில் இருக்கும் அத்தனை தோஷங்களும் அத்தனை கஷ்டங்களும் விலகும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஜாதக கட்டத்தில் செவ்வாய் தோஷமோ, நாக தோஷமோ, ராகு கேது தோஷமோ, காலசர்ப்ப தோஷமோ, இப்படி எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷத்தினால் உண்டாகக்கூடிய பாதிப்புகளை தடுப்பதற்கு இந்த பூஜை செய்து அம்பாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது.